எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாலக்கீரை துவரம்பருப்பு போட்டு கூட்டு பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஒரு கடாய் வச்சுருவோம், எண்ணெய் விட்டுருவோம். கடுகு கொஞ்சம் போட்டுருவோம், சீரகம், பச்சை மிளகாய் வந்து ஒரு சின்ன பச்சை மிளகாய் ஒரு மூணு கீரி வச்சுருக்காங்க, அதுவும் சேர்த்துருவோம். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதுவும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவாங்க. பூண்டு தட்டி வச்சிருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வதக்கி கொடுங்க. தக்காளி ஒரு பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்துருவாங்க. நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, உப்பு. இப்போ கீரை க்ளீன் பண்ணி வச்சிருக்க கீரையை போட்டுருவோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கீரை நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். பாலக்கீரை மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. கீரையை எப்பவுமே மூடி போட்டு வேக விட மாட்டேன் நான். இது நல்லா வெந்த பிறகு தாராளமாக தண்ணி சேர்த்துட்டா போதுங்க. அப்புறம் வெந்த பிறகு நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்து இறக்கிட வேண்டியதுதாங்க. தண்ணிலாம் சுருங்கி நல்லா வெந்துருச்சுங்க கீரை. இப்போ நம்ம துவரம் பருப்பை சேர்த்துருவோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட சாதத்துக்கு நெய் போட்டு கீரை பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.